புறக்கணிக்கப்பட்ட சகோதரர்களின் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்காக 1982ஆம் ஆண்டு திருப்பதியில் ஒரு முக்கியமான பயிற்சி முகாம் நடைபெற்றது. விஸ்வ ஹிந்து பரிஷத் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் உதவியுடன் இந்த முகாமை சிறப்பாக நடத்தியது. 2 வாரங்கள் நடைபெற்ற இந்த பயிற்சியில் பட்டியல் சமூகத்தவர்கள், வனவாசிகள் உள்ளிட்ட பின்தங்கிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். அவர்களில் பலர் மாலா தாசரிகள் என அழைக்கப்படும் கிராம பூஜாரிகள், ஏற்கனவே தங்கள் ஊர்களில் சமய சடங்குகளை நடத்தி வந்தவர்கள். இந்த முகாமில் பூஜை முறைகள், பெயர் சூட்டும் சடங்கு, தாய்மதம் திரும்பும் சடங்கு ஆகியவற்றில் முறையான பயிற்சி அளிக்கப்பட்டது. பஜனை, கூட்டு வழிபாடு, நடனத்துடன் கூடிய பக்திப் பாடல்கள் பயிற்சியின் முக்கிய அம்சமாக இருந்தன. மேலும் சமுதாய ஒற்றுமை, தீண்டாமை ஒழிப்பு, ஹிந்து பண்பாடு பாதுகாப்பு போன்ற விஷயங்களில் கலந்துரையாடல்கள் நடைபெற்றன. இஸ்லாமிய, கிறிஸ்தவ அமைப்புகளின் மதமாற்று பிரச்சாரங்களை எதிர்கொள்ளும் மன உறுதியும் பயிற்சியின் ஒரு பகுதியாக இருந்தது. இந்த பயிற்சி பங்கேற்றவர்களுக்கு புதிய உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையையும் அளித்தது. ஆந்திர பிரதேசத்தின் கிராமப்புறங்களில் பண்டார பஜனை என்ற நாட்டுப்புற பக்திப் பாடல் மக்களை இணைக்கும் சக்தியாக விளங்கியது. 1984ஆம் ஆண்டு நெல்லூர் மாவட்டத்தில் 40 பஜனை கோஷ்டிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியை விஜயவாடா வானொலி நிலையம் இருமுறை ஒளிபரப்பியது. வனவாசிகள் மத்தியில் வனவாசி கல்யாண ஆசிரமம் நடத்திய ஸ்ரத்தா ஜாகரன் இயக்கம் மூலம் 15,000க்கும் மேற்பட்டோர் தாய்மதம் திரும்பினர். இவ்வாறான முயற்சிகள் புறக்கணிக்கப்பட்ட மக்களை முக்கிய சமுதாய ஓட்டத்தில் இணைத்து ஒற்றுமை, பண்பு, பெருமை என்ற அடையாளங்களை வலுப்படுத்தின. ஒற்றுமையே பலம், ஒற்றுமையே எதிர்காலம்.